அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி. துலாம் ராசியினருக்கு காதலும் திருமணமும் வாழ்க்கையும் இப்படிதான் அமையும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இயற்கையிலே கடகராசிக்காரர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். நவ கிரகங்களிலே சுகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசியினருக்கு இயல்பாகவே காதல் உணர்ச்சி என்பது சற்று கூடுதலாகவே உண்டு. தன் அன்பு செலுத்தக்கூடிய நபரின் மீது அளவற்ற அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். தனக்கு அவர் துரோகம் செய்தாலும் கூட அதை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசியில் பிறந்தவர்களாக தான் பார்க்கப்படுகின்றனர். எனவேதான் இவர்களுக்கு காதல் தோல்வி ஏற்பட்டாலும் கூட அவற்றை எளிதாக கடந்து வரக்கூடிய யோகம் உண்டு. இயல்பான நடைமுறை வாழ்க்கையை புரிந்து கொண்டு நடைமுறையில் உள்ள சிக்கலை உணர்ந்து காதல் தோல்வியை சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதோடு மட்டுமல்லாது தன் மனதில் ஏற்பட்ட பல்வேறு விதமான குழப்பங்கள், வருத்தங்கள், தடைகள் போன்றவற்றை தெளிவாக கையாளக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்மையில் உண்டு. அது மட்டுமல்லாது தனக்கு துரோகம் செய்துவிட்டார் என்று தெரிந்தவுடனே அவர்களை பழிவாங்காத குணம் கொற்றவர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசியினர் என்று சொல்லிவிடலாம். எனவே இவர்களை வாழ்க்கை துணையாக அல்லது காதல் துணையாக பெறக்கூடியவர்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். ஏனென்றால் இவர்களுக்கு கற்பனை வளம் என்பது சற்று கூடுதலாகவே உண்டு. எனவே எப்போதும் காதல் பரிசுகளை வியக்கத்தக்க வகையில திடீர் என ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் அதனால் பரவசமும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் பிரம்மாண்டம் வெளிப்பட வேண்டும் என்று பிரம்மாண்டத்தை நோக்கி நகரக்கூடிய நபர்களாக இருப்பவர் நிச்சயமாக ரிஷபராசிக்கார ஆண்களாக இருக்கலாம் அல்லது பெண்களாக இருக்கலாம். இருவருக்குமே அந்த ஆற்றல் நிச்சயமாக உண்டு. வாழ்க்கை ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்வதற்காக பெரும்பாலும் உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். தனித்து வாழ்வதை விட காதல் திருமணமாக இருந்தாலும் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். பெரும்பாலும் தன்னுடைய விருப்பத்தை கூட விட்டு கொடுத்து தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு உயர்ந்த பண்பு பெற்றவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்கார ஆண்கள் பெண்கள் என்றே சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது இவர்கள் பல்வேறு வகையில தன்னுடைய அன்பை சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர் என்பது யதார்த்தமான உண்மை. பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் பொருத்தமானவர்கள் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் அவர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் தன்மைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பொருத்தங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை மணக்க கூடாது என்று சொல்வதும், ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள், ஒரே மாதிரியான குணங்களை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் உதாரணமாக ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையை அதிகாரம் பெற்றவர்களாக இரண்டு நபர்களுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கு சிரமம் ஏற்படும். அதனால்தான் ஒரே ராசி சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும் போது விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் இருவருமே விட்டு கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்வுல பெரிய அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அங்கு தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக காதலின் குணம் ஓங்கி இருக்கும். அதே போன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் கிரக அமைப்பின் காரணமாக தான் அவர்களுக்கு அதுபோன்ற சுவாபங்களும் மனநிலையும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக முதன்மையாக பார்க்கப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய சுபாவத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே போன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக செய்ய வேண்டும் என்று செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பின் அதை பற்றி எண்ண மாட்டார்கள். அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் பற்றி கொள்ள கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் குறித்த விளைவுகளை ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே வேளையில் நடுநிலை தவறாத அளவுல அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நட்பு மற்றும் பகை போன்ற உணர்ச்சிகள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும்போது அற்புதமான யோகம் காதல் வாழ்விலும் திருமண வாழ்விலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இணையும் போது நல்ல ஒரு வலுவான புரிதல் என்பது அங்கு அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி மீன ராசிக்காரர்கள் இல்வாழ்வில் துணையாக வரும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகம் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று சற்று எதிரெதிராக பார்க்கப்படுவது கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளை சொல்லிவிடலாம். இது எல்லா நேரத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேளின் குணம் கொண்டதால் சில நேரங்களில் சற்று கடுமையான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட காதலும் திருமணமும் என்று சொல்லக்கூடிய வேளையில் ஜாதகம், ஜாதக கட்டங்கள், கிரகநிலைகளின் பார்வை, அம்ச கட்டம் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மன பொருத்தம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை, தோஷங்களை பரிகாரம் செய்து இல்வாழ்வில் மனவாழ்வில் இணையும் போது பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பொதுவாக பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட தான் ஒருவர் மீது அன்பு செலுத்திவிட்டார், அவர் தன் மீது அன்பு காட்டினாலும் காட்டாவிட்டாலும் தன்னுடைய அன்பை கடலளவு ஆழத்திற்கு செலுத்தக்கூடிய நபர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள். அவர்களுடைய செயல்பாடு என்பது மிக பெரிய அளவில் வியக்கத்தக்க வகையில பிரமிப்பானதாக இருக்கும். இது மட்டுமல்லாது விவேகத்துடனும் பொருளாதார ரீதியாகவும் சரியாக செயல்படக்கூடிய நபர்களை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றனர். எனவேதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான நல்ல பலனை நல்கக்கூடிய சம்பந்தப்பட்ட ராசியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக கும்பம், மகரம், மிதுனம், கன்னி ஆகிய ராசிகளுடன் காதல் ஏற்படும் போது பெரும்பாலும் அவை வெற்றிகரமாக அமைவதற்கான யோகமும் உண்டு. மற்ற ராசிக்காரர்களுடன் ஏற்பட்டாலும் கூட இவர்கள் ஒரு தனித்துவமான அன்பை விரும்பக்கூடியவர்களாக பார்க்கின்றனர். ஏனென்றால் அடாவடியாக செயல்படுவதை விரும்பாத நபர்களாகவும் அதே சமயம் அமைதியையும் முழுமையாக விரும்பாத நபர்களாகவும் இருக்கின்றனர். எனவே இவர்கள் வாழ்வில் மிக அதிகமாக ஒத்துப்போகாத ராசியாக சிம்மராசி நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ஜனனகால அடிப்படையில் இதில் மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஆனால் எப்படிப்பட்ட பல மாறுதல்களை சந்தித்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்கள் நிர்ணயித்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இயக்கமும் ஆற்றலும் துடிப்பும் கொண்டவர்களாக இருப்பதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய சறுக்கல்கள் போன்றவற்றை பெரிதாக பொருள்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். காதல் என்று வந்துவிட்டால் அனைத்திலும் புத்திசாலித்தனத்தை நிச்சயமாக வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். துன்ப நேரங்களில் அதிலிருந்து மீண்டு வருவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் துன்பத்தில் இருந்து மீள்வதற்காக பக்க உறுதுணையாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். தன்னிடம் இருக்கக்கூடிய வளங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சி பெறக்கூடிய நபர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் தான். எனவேதான் இவர்களுடைய காதலும் சரி திருமணமும் சரி மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. காதலும் 1-2 தடவை ஏற்படலாம், அதே போன்று திருமணமும் 1-2 முறை நடைபெறலாம். ஆனால் அதே வேளையில் ஒருவரை காதலிக்கும் போது ஒரே நேரத்தில் 2-3 நபர்களை காதலிக்காத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது இவர்களுடைய கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது.